நீங்க புரிந்து கொள்ளுங்க, உங்களை யார் எப்படி எவ்வளவு அற்பமா நினைக்கிறாங்களோ அப்போவே கர்த்தருடைய பார்வை உங்க மேல விழுந்துருச்சு. கர்த்தர் ஏற்ற வேலைக்காக மாத்திரம் காத்துட்டு இருக்கிறார். அதை நம்புங்க. ஆமென் சொல்லுங்களேன். ஏற்ற வேலை வரும். நீங்க மனம் உடைஞ்சு போய் அழுகுறீங்க, ஐயா என்ன இந்த மாதிரி வார்த்தை பேசிட்டாங்க, எனக்கு இந்த வார்த்தையை தாங்கிக்கவே முடியல. நீ நம்பு, இந்த வார்த்தை தான் உன்னை உயர்த்தவே போகுது. ஆமென் சொல்ல. அந்த வார்த்தை தான் உன் மேன்மைக்கே காரணமா இருக்க போது. அந்த வார்த்தையை கர்த்தர் உனக்கு ஆசீர்வாதமா மாத்திருவார். ஒண்ணு இல்லாதவன் உங்களுக்கு சொல்லிட்டாங்கன்னா அந்த ஒரு வார்த்தைக்கே கர்த்தர் உங்களை எல்லா முடிவும் மாத்திருவார். உனக்கு யார் இருக்கிறாங்கன்னு கேட்டாங்கன்னா அந்த வார்த்தைக்காக கர்த்தர் உங்களுக்கு உறவுகளை சொந்தங்களை கர்த்தர் ஏற்படுத்தி கொடுப்பார். நீ எல்லாம் என் பார்வைக்கு ஒண்ணுமே இல்லடா அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா கர்த்தர் அவங்க முன்னாடி அவங்க உங்க தலையை உயர்த்தி வைப்பார். அல்லேலூயா. ஏன்னா அப்படி ஆண்டவர் பார்த்துட்டு சும்மா யாரையும் விட்டுறவே மாட்டார். என் பிள்ளைய நீ உதாசீனப்படுத்தி, என் பிள்ளைய நீ இழிவா நினைச்சு உன்னால எனக்கு என்ன பிரயோஜனம் அப்படின்னு கேட்க வைக்கிறாங்க அப்படின்னு வைக்கிறார் அப்படின்னா உன்னாலதான் எல்லாமேன்னு சொல்ல வைக்க போறாருன்னு அர்த்தம். நாள் வரும், நாள் வரும். கர்த்தர் இது எல்லாத்தையும் எழுதி வச்சிருக்கிறார் ஞாபக புத்தகத்துல. ஒவ்வொருத்தரும் செய்யறத, உங்களுக்கு விரோதமாய் செய்யறது, உங்களுக்கு விரோதமாய் பேசுறது எல்லாத்தையும் எழுதி வச்சிட்டு இருக்கிறாரு. நீ எவ்வளவு சீப்பா நினைக்கிறியோ அவ்வளோ டாப்ல கொண்டு போய் கர்த்தர் வச்சிருவார்.